நெல்லை அல்வா என்றால் உலகிற்கே ஃபேமஸ். நிதி ஒதுக்கீட்டு விஷயத்தில் இப்போது மத்திய அரசு அல்வாதான் ஃபேமஸ் என்று ஸ்டாலின் கூறியிருக்கிறார். இந்த வடிகட்டிய பொய்யை எங்கே பேசினார் என்பதை தான் நாம் பார்க்க வேண்டும் என பாஜக மாநில பொருளாளர் SR Sekar அறிக்கையில் கூறியுள்ளார். அதில் நெல்லையில் நதிநீர் இணைப்பு உள்ளிட்ட முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்து இந்த எழுதி கொடுத்த வசனத்தை ஒப்பித்திருக்கிறார். அந்த நதிநீர் இணைப்பு திட்டமே மத்திய அரசின் PMKS Yojana கீழ் வருகிறது என்பதை மறந்துவிட்டார் போல. ஜல்ஜீவன் திட்டத்தின் ஒரு அங்கம்தான் ஸ்டாலின் தொடங்கி வைக்கும் இந்த திட்டம். இதை நான் சொல்லவில்லை, தமிழக அரசின் அதிகாரப்பூர்வமான வலைப்பக்கத்திலிருந்துதான் உங்களுக்கு பகிர்கிறேன். இரண்டாவது பக்கத்தில் கடைசி வரியில் குறிப்பிட்டிருந்ததால் தெரியாது என்று நினைத்து விட்டாரோ என்னவோ, ஏற்கனவே ஸ்டிக்கர் அல்வாவுக்கே பதில் சொல்ல இவர்களுக்கு தைரியமில்லை. இன்னும் பழைய ஓய்வூதிய திட்ட அல்வா, மாத மாத மின்கட்டணம் அல்வா, 4000 கோடி மழைநீர் வடிகால் அல்வாவை பற்றியெல்லாம் பேசினால் இவர்கள் கதி அதோ கதிதான். அடுத்த தேர்தலில் தமிழக மக்கள் திமுகவுக்கு திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வா கொடுக்க முடிவெடுத்து விட்டார்கள் என பாஜக மாநில பொருளாளர் SR Sekar காட்டமாக அறிக்கை வெளியிட்டுள்ளார்.